கான்செப்ட் அணியோட எல்லாமே வந்து பிளாஸ்ட் பண்ணிட்டாப்ல, வேற லெவலில் இருக்குது. என் ஷர்ட்டை பார்த்தாவே தெரியும் எப்படின்ட்டு. அந்தளவு வந்துட்டு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. live கான்சர்ட்டில் கிட்ட நின்று பார்த்தோம். அந்த வைப்பு நல்லா இருந்தது, செம வைப்பு. பர்சனலாக அணியை வந்து நமக்கு ரொம்ப பிடிக்கும். அணினாவே அணியோட சாங்ஸ்னாவே வந்து அடுத்த மியூசிக் சென்சேஷன் தனுஷ் சொன்னார் அணியை. உண்மையிலே பார்த்தீங்கன்னா அடுத்த ஏஆர் ரஹ்மானையும் தாண்டிடுவார் போல், அந்த லெவலில் வந்துட்டு இருக்காப்புல. வேற லெவலில் இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது.
டிக்கெட் பிரைஸ்லாம் எவ்வளோ? நீங்க எவ்வளோ ஃபேன் பிட் எவ்வளோ உங்களுக்கு?
எனக்கு இவன் தான் ப்ரோ எடுத்து கொடுத்தான் டிக்கெட்டு.
எவ்வளோ ப்ரோ டிக்கெட்டு?
7000 brother.
ஒரு டிக்கெட் 7000.
எஸ், எங்க ஸ்பான்சர் இவர் தான்.
ஃபேன் பிட்னா ஃபேன் பிட்னா பின்னாடியா
ஸ்பான்சர் இவர் தான். நீங்கள் ஸ்டேஜ் பக்கத்தில்.
ஸ்டேஜ் பக்கத்துல, க்ளோஸ்ல, ஸ்டேஜ் கீழ.
பக்கத்துலயோ?
ஏன்னா இன்னொன்று சொல்லிடுறேன், இந்த டிக்கெட் எடுத்து கொடுத்தது இவர் தான். இவருக்கு வந்து பெரிய ஒரு thank பண்ணணும். நாங்கள் கில்றாரு பின்னாடி.
ஏன்
அவ்வளோ இல்லை, ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை, இவர் தான் இல்லை, இவர் வந்துட்டு அணியோட க்ளோஸ். இவர் அணிக்கு தெரியும் இவர்.
அப்படியா? Okay okay okay,
நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம்.
நல்லா ஜாலியாக சரியான வைபு.
super super. நீங்க அணி கூட இருக்கவங்க நீங்க.
எஸ்,
ஆமாம்,
சூப்பர் சூப்பர் சூப்பர். நல்லா இருந்ததா?
சூப்பர், வேற லெவல் கான்செப்ட்.
சூப்பராக இருந்தது, நல்லா என்ஜாய் பண்ணோம். உள்ளுக்குள்ள எல்லாமே வேற லெவலில் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க.
எவ்வளோ பேர் இருப்பாங்க உள்ள?
எப்படி இருந்தாலும் குறைஞ்ச ஒரு 50,000 பேர் மேலே இருப்பாங்க.
மேல இருப்பாங்க.
எங்களுக்கு தெரிஞ்சு பக்கத்தில் இன்னும் லாஸ்ட் வரைக்கும் இருக்கு.
இன்னும் லாஸ்ட் வரைக்கும் நாங்கள் ஃப்ரண்ட்டில் இருந்த வரைக்கும் அதிகமாக
எப்படியும் 1 லேக் மேல தான் இருப்பாங்க.
கண்டிப்பாக இருப்பாங்க பிரதர்.
ஆல்மோஸ்ட் இருப்பாங்க, 1 lakh மேலே இருப்பாங்க.
எல்லாமே எங்கே தான் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிருக்காங்க.
கொடுத்த காசுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனா?
ஒர்த்துங்க.
ஒர்த்து தான்.
வேல்யூ ஃபார் மணி ஒர்த்துங்க உண்மையாலே.
அதாவதுங்க எப்படி வைபு, சரியான வைபு.
அதாவது ஒரு மூவி போய் பார்க்க போகிறோன்றதான் அதோட வைப்பு வேற. இப்போ live கான்செப்டோட வைப் வந்து வேற மாதிரி இருக்கும்.
அதை விட இது வந்துட்டு வேற மாதிரி இருக்கும்.
நம்ம அந்த இடத்துல நின்று அந்த வைப்பை கூட சேர்ந்து நம்மளும் பாடி என்ஜாய் பண்ண வைக்கிறது.
அந்த என்ஜாய் பண்ணாங்களே டான்ஸ் ஆடாதவங்க
இப்போ வந்து எப்படின்னா வந்து ஒரு சாங் அவர் ப்ளே பண்ணுறாரு அப்படின்னா ஒரு லிரிக்ஸ் அவர் பாடிட்டு அடுத்த லிரிக்ஸை நம்மளை பாட வைப்பார்.
பாட வைப்பாங்க.
அந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அணி மட்டும்தான் அதில். live கான்சர்ட்னாவே எத்தனை மியூசிக் டைரக்டர் வேணாலும் வரட்டும், எங்களுக்கு எப்போவுமே அணி தான்.
அனிதான்.
Thank you brother.
Super super bro.
Sir, ஏனே முபாரக்.
உங்க பேர் என்ன சொன்னீங்க? சூப்பர். இப்போ போயிட்டு இருக்கு, நீங்க வெளியே வந்துட்டீங்க.
இல்லை, அவருக்கு வந்துட்டு கொஞ்சம் இதாகிடுச்சு.
எனக்கு ஆக்சுவலி கொஞ்சம் முடியல, நான் டேப்லெட் போட்டுட்டு இருக்கேன், உடம்பு முடியல, அதனால தான்.
சூப்பர் சூப்பர் ப்ரோ. மற்றபடி சூப்பரா இருந்தது.
ரொம்ப வைப்பு, எனர்ஜி இல்லை சுத்தமா.
சூப்பராக இருந்தது, வேறு லெவல்.
உள்ளுக்குள்ள ஆடி ஆடி ரொம்ப டயர்ட் ஆயிட்டாரு.
எனர்ஜி இல்லை, உண்மையாக எனர்ஜி இல்லை, அதனால தான்.
உடம்பு முடியாமையும் வைப் பண்ணிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக sir, thank you.
Super, thank you thank you bro.
So நாங்கள் திருப்பூர்லேருந்து வந்திருக்கோம். ஹனி கான்சர்ட்டுக்கு சூப்பராக இருக்குது. நீங்களும் நெக்ஸ்ட் டைம் போட்டால் மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஆக்சுவலி லாங்கில் இருக்குது, பட் நாங்கள் அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். சாங் எல்லாமே சூப்பராக பாடுறாங்க. ஃப்ரம் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ இருக்க சாங் வரைக்கும் பாடுறாங்க, மெலோடி பாடுறாங்க, எல்லாமே பாடுறாங்க. ஃபன்னாக இருக்குது. நாங்கள் ஆடி ஆடி ஃபுல்லாக டயர்டாகி உட்காந்துருக்கோம்.
பாட்டெலாம் ஃபுல்லா
நல்லா ஃபுல் வைபாக தான் இருக்குது. ஃபுல்லாகவே நல்லா ட்ரோன் செட்டப்பு நல்லா டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கான்செர்ட் வந்து நம்ம ஆக்சுவலி தமிழ்நாட்டிலே இதான் பெரிய கான்செர்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் மறக்காமல் அனி கான்சர்ட் நடந்துச்சுன்னா மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள்.
Super super. பாட்டெலாம் எப்படி, என்ன நீங்க எதிர்பார்த்த பாட்டெலாம் போட்டாங்களா?
எல்லாமே போட்டாங்க. லைக் ஸ்டார்டிங்கில் ஹைப் சாங்லேருந்து மெலோடியிலேருந்து எல்லாமே நல்லா இருந்துச்சு. அண்ட் மியூசிக்கும் சரி, டான்சஸ்ஸு, கிராக்கர்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
லைக் என்கேஜ்டாக வச்சுருந்தாங்க, ரொம்ப என்கேஜ்டாக வச்சுருந்தாங்க. திடீர்னு என்னென்னமோ பண்ணுறாங்க.
மியூசிக் சிஸ்டம் எல்லாமே செம பேஸ் எல்லாமே எல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு.
ஓகே, சூப்பர்.
லைட்டிங் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு.
நீங்கள் என்ன எவ்வளோ உங்கள் டிக்கெட் எவ்வளோ, எதில் பார்த்தீங்க?
நாங்கள் வந்து ஃபேன் பிட்டில் வந்துருந்தோம்.
அது எவ்வளோ டிக்கெட்டு?
சம்திங் அரௌண்ட் 6000 ஜிஎஸ்டியோட சேர்த்து 6000 சம்திங் வந்து.
6000. சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுத்த காசுக்கு.
ஆ, சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுத்த காசுக்கு ஒர்த்து தான்.
ஓ, ஃபுல் ஒர்க்.
ஸோ டயர்டாயிட்டு தான் வந்தோம்.
முன்னாடியே நின்றுட்டு இருந்தோம். சூப்பராக இருந்துச்சு.
பக்கத்துலேயே நின்றுருந்தீங்க.
ஃப்ரண்ட்லேயே நின்று பார்த்துட்டு வந்தோம்.
ஆமாம், ஃப்ரண்ட்லேருந்து தான் பார்த்துட்டு இருந்தோம். சரி, ரொம்ப டயர்டாக இருக்கனால கொஞ்சம் வெளியே ரிலாக்ஸ் பண்ணலான்னு வந்தோம்.
டயர்டாயிட்டு. சூப்பர். உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
Pavithra.
Nikhil Sundar.
Thank you, thank you.
Okay, thank you.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.